Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது போல் செஞ்சுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கோலா உருண்டையை இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கோழிக்கறியை எலும்பு இல்லாமல் இது போல் சதையை மட்டும் எடுக்கணும். இது போல் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். பெருசாக போடலாம், ஆனால் அரையிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மிக்சியில் வந்து இப்படி போட்டு நம்ம அரைச்சிடலாம். ஒரு எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேருங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் சோம்பு சேர்க்கலாம். பட்டை சின்ன துண்டு, ஒரு ஏலக்காய், கிராம்பு 3, சின்ன வெங்காயம் ஒரு 10 சேருங்க. பூண்டு ஒரு 10 பல், அதையும் வதக்கிக்கோங்க. இஞ்சி வந்து சின்ன சைஸாக தோல் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு பச்சை மிளகா, உங்களுக்கு எத்தனை தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கறியை நம்ம பச்சையாக கூட அரைச்சிட்டு வரலாம். ஆனால் இப்படி லைட்டாக வதக்கிட்டு அரைக்கிறப்போ இன்னும் கூட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கறியை சேர்த்துடலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இது வந்து நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் வேணாம், இதுவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த தண்ணியும் சேர்க்க வேணாம், அப்படியே அரைச்சிட்டு வரலாம். இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். நம்ம வந்து இந்த கோலா உருண்டையை பொரிக்கிறதுக்கு இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது அப்படியே வந்து நம்ம உருண்டை பிடிக்க முடியாது. இதுக்கு வந்து பைண்டிங்க்கு ஒரு மாவு போடணும். நம்ம கடலை மாவு சேர்க்கலாம். அதுவும் ரொம்ப சேர்க்க வேணாம், 2 ஸ்பூன் அளவுக்கு அப்படின்னு கணக்கு வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு போட்ட காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன், எனக்கு காரம் பத்தலை. இந்த சைஸில் உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கலாம். ஏன்னா போட்ட உடனே செவந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. இது போல் சின்னதாக வச்சு நீங்கள் வறுத்தெடுங்க. அவ்வளோதான், இது வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
மிச்ச உருண்டையும் உருட்டி போட்டுடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பச்சையாக கூட செய்யலாம். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கு அந்த கவுச்சி வாடை வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இது போல் லைட்டாக வதக்கிட்டு செய்கிறப்போ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.